ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்திரா சௌரடியா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நியூமராலஜி ஸ்பெஷலிஸ்ட்டு. My tour vibe சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க இப்போ என்ன சொல்ல போகிறாங்கன்னா, வாட்ச் யார் கட்டலாம், யாருன்னா கட்டக்கூடாது, எந்த மாதிரி வாட்ச் கட்டலாம் நியூமராலஜிஸ்ட்டில், அதை பற்றி தான் பேச போகிறோம். மேடம் சொல்லுங்கள்.
வணக்கம் சார், நான் ரஞ்சன் பாலா சோரடியா, நியூமராலஜிஸ்ட். எனக்கு வாட்ச் பற்றி சொல்கிறேன். வாட்ச் என்ன கலர், என்ன டிசைன், என்ன சைஸ் வாட்ச் போடணும், இதை பற்றி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து வாட்ச் ஏன் போடணும்? சில பேர் சொல்கிற வாட்ச் போடக்கூடாது, மொபைல் இருக்குது, மொபைலில் டைம் பார்க்கலாம். மொபைல் இப்போ இப்போ பார்க்க முடியும், பார்க்க முடியாது இல்லை. அப்புறம் வாட்ச் கையில் இருக்குன்னா உடனே காமிக்கலாம், காட்டலாம், பார்க்கலாம். என்ன டைமுக்கு நமக்கு இப்போ ஆஃபீஸ் போகணும், என்ன டைமுக்கு அங்கே அங்கே போகணும். இந்த டைம் நம்ம கையில் இருக்கேன்னா நான் டைமுக்கு எடுத்துக்கிட்டு தான் மூவ் பண்ண போகிறேன். அப்புறமா சொல்கிறேன், என்ன என்ன கலர்ஸ்க்கு போட முடியும், என்ன கலர்ஸ் நல்லா இருக்கும், என்ன கலர்ஸ் நல்லா இல்லை, என்ன டிசைன், என்ன சைஸ், என்ன மெட்டீரியல். மெட்டீரியல் வந்து இது மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் வருது வாட்சில். ரொம்ப சின்ன வாட்ச் வந்து போடக்கூடாது. என்ன போடக்கூடாது? சின்ன வாட்ச் போட்டோம்னா நான் யோசனை பண்ண மாதிரி நமக்கு கிடையாது. 80% யோசனை பண்ணுறேன்னா 20 தான் கிடைக்கும். அப்புறமா மீடியம் சைஸ் வாட்ச் போட்டுறேன்னா எப்படி இருக்கும்? மீடியம் சைஸ் வாட்ச் இதான் நல்லா இருக்கும். 80% நம்ம ரிஸ்ட்டுக்கு கவர் பண்ணும் மீடியம் சைஸ் வாட்ச். இதை வந்து ஆப்பிள் வாட்ச் வருது இல்லை, இதை சைஸ் ரெக்டாங்கிளில் சரியா இருக்கும், எல்லாரும் போட முடியும். அப்புறமா டைட்டன் வாட்ச் வரும், ரொம்ப பழைய கம்பெனி டைட்டன் வாட்ச். இதே சூப்பராக இருக்கும். இதில் ரெண்டு கலர் மிக்ஸ் இருக்கும், கோல்டன் அண்ட் சில்வர். இது கூட நல்லா இருக்கும். இதே ஆப்பிள் வாட்ச் கூட நல்லா இருக்கும். 80% நம்ம ரிஸ்க்கு என்ன கவர் பண்ணுறேன், இது மாதிரி போடலான்னா நம்ம நல்லா இருக்கும். அப்புறமா 100% கவர் பண்ண மாதிரி நம்ம போடக்கூடாது. அவர் யார் யார் போடுற? அவர் வந்து லீடர்ஸ் போடுற, ஸ்போர்ட்ஸ் ஆள் போடுற, யூடியூபர்ஸ் போடுற, ஆர் நிறையா மீட்டிங்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லை, ஷோ பண்ணுறேன்னா இது மாதிரி ஆள் ரொம்ப பெருசாக வாட்ச் போட்டுற, இது நமக்கு தேவையில்லை. ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். இதை போட்டோன்னா நம்ம 80% கவர் பண்ணுற ரிஸ்ட்டுக்கு இதை வாட்ச் போட முடியும். அப்புறமா குவாலிட்டி என்ன போடணும்னா இதே குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். Silver and gold mix, number கூட நல்லா தெரியும். ஒயிட் கலர் டைல் இருக்கும்னா இதில் நம்பர்ஸ் கூட ரோமன்னா ஜாஸ்தி நடக்கூடாது. நம்பர்ஸ்க்கு 1 2 3 இந்த மாதிரி வாட்ச் இருக்குன்னா நல்லா இருக்கும். வாட்ச் போடனா ரொம்ப நமக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். அப்புறமா வாட்ச் யாருக்கு டொனேட் பண்ற இல்லை கிஃப்ட் கொடுக்குறேன்னா நல்லா பெருசா வாட்ச் கொடுக்கணும் எப்பவுமே.